ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல்ந்து போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே அதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அருமையான கதைகள் நம்ம கொடுத்துட்ருக்கோம் நம்ம சேனல் மூலமாக. அதில் இந்த கதை ரொம்ப அற்புதமான ஒரு கதை, உள்ளத்தை நெகிழ வைக்கக்கூடிய ஒரு சிறுகதை, சிசு. ஒரு கை குழந்தைய அடிப்படையாக வச்சு எழுதியிருக்கக்கூடிய ஒரு கதை. இந்த கதை எழுதிய ஆசிரியர் vedha gopalan அவர்கள். டாக்டர், என்னோட குழந்தைக்கு என்னைக்குதான் சரியாகும்? பிழைக்குமா பிழைக்காதா? கண்ணாடி அறைக்குள் டியூப்புகள் செருகப்பட்டு தேவையான உஷ்ணம் கொடுக்கும் லைட் எரிய கீங் கீங் என்று இதய துடிப்பை மானிட்டர் தெரியப்படுத்தி கொண்டிருக்க, ஒரு சாண் நீளமே இருந்த தன் குழந்தையை பார்த்து கொண்டே பதைப்புடன் கேட்டாள் நிகிலா. ஒரு பெண் குழந்தைக்காக வருஷமெல்லாம் தவமிருந்து அதுவே பிறந்த பிறகும் இது என்ன சோதனை, பிழைக்குமா பிழைக்காதா என்று. டாக்டர் மென்மையாக சிரித்தார். உங்களுக்கு என்னைக்கு டியூ டேட் சொல்லியிருந்தாங்க உங்க லேடி டாக்டர்? அவள் யோசித்து சொன்னாள். அதுக்கு இன்னும் 2 வாரம் இருக்கே டாக்டர். ஆ, அன்னைக்குதான் நிச்சயமா எதையும் சொல்லுவேன் என்றபோது மலைப்பாய் இருந்தது அவளுக்கு. அவளுக்கு இதற்கு மேல் சக்தி இல்லை. என்றைக்காவது அவளுக்கு அதிர்ஷ்டம் இருக்கும் தினத்தில் நர்ஸ் அவளை அழைத்து தாய்ப்பால் கொடுக்க சொல்லும் போது அந்த குழந்தையின் கன்னத்தையும் மூக்கையும் வாஞ்சையுடன் பார்ப்பாள். என்னை அம்மாவாக்கிய என் அம்மாவே, பிழைச்சுக்கோடி என்பாள் அவள். கையை காலையெல்லாம் தடவி பார்ப்பாள். பார்க்காதே பார்க்காதே என்று இன்னொரு மனசு கண்டிக்கும். இந்த குழந்தை உயிரோடு இருக்கப் போகிறதா இல்லையா என்று தெரியாது. அது நிச்சயமில்லை. அதன் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. ஆசையாய் பார்த்துவிட்டு அது தங்காமல் கிளம்பி போய்விட்டதென்றால் ஆயுசு முழுக்க இந்த கண்ணும் கன்னமும் கையும் காலும் மனசில் ஆழ பதிந்து போகும். இப்போதே அதன் தீன குரல் கலக்குகிறது. இது மனசை விட்டு மறையப் போவதில்லை. வேண்டாம் வேண்டாம் என்றாலும் இந்த பாழாய் போன பாசம் கேட்டு தொலைய மாட்டேன் என்று அடம்பிடிக்கிறது. உற்று உற்று பார்த்து என் குழந்தை, இது என் குழந்தை என்று அஞ்ஞானம் கொண்டாடியது. உன்னை யார் ஒரு மாசம் முன்னால பிறக்கச் சொல்லி உன்னையும் என்னையும் சேர்த்து சிரமப்பட சொன்னார்கள் என்று மனசுக்குள் கேட்டுக்கொண்டாள். பார்வை மட்டும் பாப்பாவின் மேல். நிகிலா, இன்னைக்கு உன்னோட குழந்தை 1 கிலோவை எட்டி பிடிச்சிட்டா, வீராங்கனைதான், கங்கராட்ஸ் என்று நர்ஸு சொன்னபோது இவளுக்கு அழாமல் இருக்க மிகவும் பிரயத்தனம் பண்ண வேண்டியிருந்தது. இது அத்தனை சாதாரண சமாச்சாரம் இல்லை, கொண்டாட வேண்டிய மகிழ்ச்சி. குழந்தை 1.25 கிலோவை தொட்டதும் ஓர் 2 நாள் சாதாரண சூழ்நிலையில் வைத்து பார்த்து அது ஒத்துக்கொண்டால் டிஸ்சார்ஜ் பண்ணுவதாய் டாக்டர் வாக்களித்திருந்தார்.
முதல் நாள் அவள் இந்த ஆஸ்பத்திரியில் நுழைந்த போதே, உன்னுடைய பாப்பாவுக்கு நல்ல ரெசிஸ்டன்ஸ் இருக்குமா, சாதாரணமாய் பெண் குழந்தைகள் போராடி பிழைத்துக் கொள்ளும், டெலிவரியாக 2 மணி நேரத்துக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல் இருந்தும் உன்னுடைய குழந்தை பிழைச்சதே அதோட ரெசிஸ்டன்ஸுக்கு நல்ல அடையாளம். இருந்தும் வெயிட் குறைவு, சட்டுன்னு வெயிட் ஏறல. குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்து வெயிட் ஏற்றினால்தான் எதுவும் சொல்ல முடியும். இதெல்லாம் கொஞ்சம் மைனஸ் பாயிண்ட்ஸ் என்று நல்லது கெட்டதை எல்லாம் குழந்தைக்கு எடுத்துச் சொல்வது போல் சொல்லி பெஸ்ட் ஆஃப் லக் என்று முதுகை தட்டிவிட்டு டாக்டர் போனது இன்று போல் நினைவில் இருக்கிறது. நேற்றுத்தான் அந்த செய்தி அவளை வந்தடைந்தது. நியோநேட்டாலஜி என்ற புத்தம் புது பாப்பாக்களை வைக்கும் வார்டிலிருந்து அம்மாக்கள் அறையில் இருக்கும் இன்டர்காம் மூலம் தொடர்பு கொண்டார்கள். நிகிலாங்கிறவங்கள உடனே வர சொல்லுங்க என்றாள் ஒரு நர்ஸ். உடம்பும் மனசும் பதறி போட்டது. இறைவா, எந்த கெட்ட செய்தியையும் என் காதில் போட்டுவிடாதே. அப்படி ஏதாவது நேர்ந்தால் அது என் காதை எட்டும் முன் என்னை சாகடித்து விடு. 40 நாளுக்கு மேல் எதிர்பார்ப்போடு காத்திருந்தாகிவிட்டது. 70,000 ரூபாய் வரைக்கும் கழுத்தில் காதில் இருந்ததை முதற்கொண்டு தோற்றாகிவிட்டது. இத்தனைக்கும் பிறகு நம்பிக்கையை சிதைத்து விடாதே. உனக்கு வேண்டுமானால் குழந்தை பிறந்த அன்றைக்கே எடுத்துக்கொண்டிருக்க வேண்டும். இனிமே வேண்டாம். Please please. இறைவனிடம் மல்லுக்கு நின்று கொண்டே முகம் பார்க்கும் அளவுக்கு பளபளவென்று இருந்த கிரானைட் தரையில் கால் வழுக்க ஓடினாள். கண்ணாடி கதவுக்கு பின் டாக்டர் முகம். அந்த முகத்தில் இருந்து எதையும் யூகிக்க முடியவில்லை அவளால். அதை பார்க்கும் முன் தன் குழந்தை இருந்த கண்ணாடி அறைக்குள் பார்வையை மிக வேகமாக ஓடவிட்டாள். குழந்தை கிடந்த நிலையில் பார்த்தால் தூங்குகிறதா, இல்லை வேறு ஏதேனும் நிகழ்ந்து விட்டதா என்று ஒன்றும் புரியவில்லை அவளுக்கு. டாக்டர், என்ன டாக்டர் கூப்பிட்டீங்களாமே? எஸ், உணர்ச்சி வசப்படாம நான் சொல்றதை கேளுங்க. சிலீர் என்று இதயத்தில் கத்தி பாய்ச்சிய மாதிரி இருந்தது அவளுக்கு. ஐயோ, சீக்கிரம் சொல்லுங்க டாக்டர், பிளீஸ். நாளைக்கு உங்க குழந்தைய டிஸ்சார்ஜ் செய்ய போறோம். நிஜமாவா? நிஜமாவா? ஏதோ இவளுடன் விளையாடுவது டாக்டரின் உத்தேசம் போல கேட்டு அப்படியே அந்த பளபளப்பான தரையில் டாக்டரின் காலில் விழுந்து சேவித்தாள். Thank you, thank you doctor. கண்களில் நீர் வழிந்தது. அதன் பின் குழந்தையை எப்படியெல்லாம் ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ள வேண்டும் என்ற அறிவுரைகளை வழங்கினார்கள். டிஸ்சார்ஜ் ஆர்டர் கொடுத்தார்கள். கீழே போய் பணம் கட்டிட்டு வாங்க, அப்படியே குழந்தைக்கு வேண்டிய ட்ரெஸ் ஸ்வெட்டர் எல்லாம் வாங்கிட்டு வாங்க. உடம்பு முழுக்க சந்தோஷ மின்சாரம் பாய்ந்ததாக தோன்றியது.
விவேக் சாப்பாடு எடுத்து வந்தபோது அவனிடம் சொன்னாள். விதவிதமாய் இனிய உணர்வுகளுடன் நானும் உங்க கூட கடைக்கு வருவேன் என்று அடம் பிடித்து ஆஸ்பத்திரிக்கு 3வது கட்டடத்தில் இருந்த கடைக்கு போய் அத்தனை நிறங்களிலும் குட்டி குட்டி சட்டைகளும் ஸ்வெட்டர்களும் சின்னஞ்சிறு மெத்தையும் வாங்கி வந்தாள். நாப்கின்களை பெருமிதமாக மடித்து வைத்தாள். என்னங்க 4:30 6 வேண்டாம், 6 மணிக்கு அப்புறம் கிளம்புவோம் என்று தன் அம்மா சொல்லிக் கொடுத்தபடி சொன்னாள். காலையில் எழுந்த நிமிஷம் முதல் ஒவ்வொரு அம்மாவிடமும் போய் என்னோட பாப்பாவை இன்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க, 6 மணிக்கு பிறகு கிளம்ப நினைக்கிறோம் என்று சொல்லி சொல்லி பூரித்து போனாள். இவள் குழந்தை டிஸ்சார்ஜ் ஆக போவதற்கு இவளைப் போலவே அங்கே இருந்த மற்ற தாய்மார்களும் மகிழ்ந்தார்கள். அந்த உலகமே தனி. போட்டி பொறாமைகள் எல்லாம் இற்று போய்விடும். யாருக்கும் யாரும் எந்த உதவியும் செய்ய தயாராய் இருப்பார்கள். என்னுடையது உன்னுடையது என்று இல்லாமல் யாருடைய ஹார்லிக்ஸ் வேண்டுமானாலும் யாருக்கு வேண்டுமானாலும் பயன்படும். யார் வேண்டுமானாலும் பார்மசிக்கு ஓடுவார்கள். பிரின்ஸ் போயிட்டு வரேன். லதா, உன்னோட குழந்தைக்காக பிரார்த்திப்பேன். ஜோதி அடுத்த வாரமே டிஸ்சார்ஜ் பண்ணிடுவார். ஷாய் கிருத்திகா, லதா வரேன். சத்தியமா உங்க எல்லோருக்கும் சந்தோஷம்தான் ஏற்படும். கண்ணீருடன் பேர் பேராய் சொல்லிக்கொண்டு கிளம்பினாள் அவள். குழந்தையை அழகா ட்ரெஸ் பண்ணி கொடுத்தார்கள். சின்ன பொட்டலம் போல பூவாய் தூக்கி கொண்டு அனைவரிடமும் விடைபெற்று ஆட்டோவில் ஏறி கிளம்பும் முன் கோவில் போய் ஆஸ்பத்திரியை நமஸ்கரித்து இதோ வெற்றிகரமாக குழந்தையும் கையுமாக வீட்டை நோக்கி ஆட்டோவில் பயணம். அம்மா ஆரத்தியுடன் வீட்டில் காத்திருப்பாள். புக்ககத்து மனிதர்கள் சந்தோஷமே வடிவாகி வீட்டில் குழுமியிருப்பார்கள். சரக்கென்று ஆட்டோ பிரேக் போட்டு நின்றது. ரோட்டில் கூட்டம், சின்ன திட்டாய் மனித கும்பல். டிரைவர், என்னாச்சு என்னாச்சு அங்க? விவேக் பதறி கேட்டான். டிரைவர் இறங்கி பார்த்துவிட்டு வந்து சொன்னார், யாரோ குழந்தைய பெத்து குப்பை தொட்டியில வீசி எரிச்சிட்டாங்கம்மா. அவள் எட்டி பார்த்தாள். அது ஒரு பெண் குழந்தை. சிசு சிறுகதை முற்றும். ஒரு குழந்தைக்காக எத்தனையோ பேர், ஆயிரக்கணக்கான பேர் வந்து தவம் கிடக்குறாங்க. ஆனா அது ஒரு பக்கம். அதே மாதிரி குழந்தை ஒரு தவறான வழியில போய் பிறந்திருந்ததுன்னா அந்த குழந்தைய, அதுவும் குறிப்பா பெண் குழந்தையா, இந்த காலத்துல எந்த குழந்தையா இருந்தாலும் சரி, குப்பை தொட்டியில வீசிட்டு போயிடுறாங்க. சோ இது ஒரு எக்ஸ்ட்ரீம், இது ஒரு எக்ஸ்ட்ரீம். அப்படிதான் இன்னைக்கு வரைக்கும் ஒரு சூழல்கள் வந்து இருக்கு. குழந்தை வேணும் வேணும்னு ஆசையா எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய பேரண்ட்ஸுக்கு குழந்தை பிறக்கிறது இல்ல. ஆனா வேணாம் அப்படின்னு நினைச்சு அல்லது தவறான முறையில பழகி அது மூலமா ஏற்பட்ட குழந்தைக்கு இது மாதிரியான கதி ஏற்படுது. ஆனா இந்த கதையை அப்படியே படிக்க படிக்க அவங்க குழந்தை நல்லா இருக்கு, டாக்டர் டிஸ்சார்ஜ் பண்றேன்னு சொல்லி அவங்க அப்படியே கிளம்பி ஆட்டோல போறப்போ போயிட்டு இருக்காங்கிற மாதிரி சொல்ல சொல்ல, ஐயோ இந்த குழந்தைக்கு, நிகிலாவுடைய குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுமோ, ஆகக்கூடாது அப்படிங்கிற பரிதவிப்பு அப்படியே நம்ம மனசுக்குள்ள அப்படியே ஒவ்வொரு பர்சன்டேஜா ஏறிட்டே வருது. ஆட்டோ சரக்குன்னு நிக்குது, நிறைய கூட்டம் இருக்கு. இதெல்லாம் நம்ம அப்படியே பயமுறுத்துது. இந்த குழந்தை நல்லா இருக்கணுமே, இந்த குழந்தைக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறது நம்ம மனசுக்குள்ள தோணிக்கிட்டே இருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப சஸ்பென்ஸ் வச்சு இந்த கதையை எழுதியிருக்காங்க. ஆனா கடைசியில சொன்ன அந்த கிளைமாக்ஸ், அந்த வார்த்தை இன்னும் நம்ம மனசை வந்து அதிகமா தாக்குது. இந்த கதை சம்பந்தமா உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோனுடைய கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு கதையில சந்திக்கலாம். நன்றி.